இசைக்கும் இந்த கழகம் என்ன என்னத்தான் செய்ய.
ஓ.
தமிழ் சினிமா பாடல் பாடியபடி போதைப்பொருளை ரகசியமாக கைமாற்றும் போலீஸ் அதிகாரி. பாராளுமன்றில் குரல் பதிவை போட்டு காட்டிய ரிசா டெம்பி உடனடி நடவடிக்கைக்கு உத்தரவு. யாழ் ஆவா குழு தலைவர் உட்பட இருவர் கைது. கைதான போது சிக்கிய கைக்குண்டு எப்படி வந்தது என கிளறும் போலீசார். ஊடகர்களுக்கு நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற கெகலியவின் மகன் காணொலியால் வெடித்த சர்ச்சை. இருக்கும் வழக்குகளுக்கு மேல் மற்றுமொரு பிரச்சனையை தேடிக்கொண்ட அவலம். போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த அடுத்த சம்பவம். உளவு இயந்திரங்களில் ஏற்றி வரப்பட்ட பயங்கர போதைப் பொருள் தென் இலங்கையில் பரபரப்பு. சற்று முன் ஜனாதிபதி அனுர இட்ட அவசர உத்தரவு. நாடு முழுவதிலும் உடனடியாக நடைமுறைக்கு வருகின்றது புதிய திட்டம். பரீட்சைக்கு தோற்றும் மாணவிக்கு தந்தை செய்த மோசமான செயல். எரிந்து கருகிய புத்தகங்கள். மகள் கனவில் மண்ணள்ளி போட்ட தந்தை. எனது கௌரவத்துக்கு பங்கம் ஐந்து கோடி நஷ்டஈடு கோரும் அடைக்கலநாதன் எம்பி. இணையத்தில் தீயாக பரவும் விவகாரம். maaverar naal நினைவேந்தல் குறித்து பாராளுமன்றத்தில் விவாதம். சபையில் இருந்து கருத்து வெளியிட்ட தமிழ் அமைச்சர். யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. அடுத்த ஆண்டுகளில் புதிய வீடுகள். சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தைகளால் விழித்து பேச்சு. சபாநாயகரின் திடீர் உத்தரவு. போதைப்பொருளுடன் கைதான பாடசாலை அதிபருக்கு நீதிமன்றின் உத்தரவு. தகப்பனும் மகனும் போதை வியாபாரம் செய்து சிக்கிய சம்பவம். முன்னாள் அமைச்சரை தூக்கியது அனுர அரசு. வாக்கு மூலம் பெறுவதற்கு அழைத்து கைது. சிறிது நேரத்திலேயே வெளியே வந்த அதிசயம். வவுனியாவில் அதிரடியாக மூடப்பட்டது பிரபல உணவகம். சுகாதார சீர்கேட்டு உணவகங்களை தேடி தேடி ஆப்படிக்கும் சுகாதார பரிசோதகர்கள். ஸ்ரீலங்காவில் அறிமுகமான புதிய திட்டம். தானாகவே ஏரிகளை சுத்தப்படுத்தும் ரோபோ இயந்திரம் களமிறக்கம். கொழும்பில் நடவடிக்கை ஆரம்பம். தொழில்முறை உதைபந்தாட்டத் தொடரில் முதல் கோல் அடித்து சாதனை படைத்த தமிழ் வீரர். கொண்டாடும் புலம்பெயர் சொந்தங்கள். ரொனால்டோவின் அறிவிப்பால் சோகத்தில் ரசிகர்கள். விடை பெறுகிறார் ரொனால்டோ. முழு உலகுக்கும் சாக் செய்தி. கெகலிய ரம்புக்வெலவின் மகனான ரமித் ரம்புக்வெல நீதிமன்றத்துக்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரமித் செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருவதுடன் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் ரமித் ரம்புக்வெல இருநூற்று தொன்னூற்றி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவர் தன்னுடைய தந்தையின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பதினான்கு வரையான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்ட சிறிது நேரத்தில் கொழும்பில் மேல் நீதிமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி சமூக ஊடகங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கண்டி கிரிந்த பகுதியில் போதைப் பொருட்களுடன் ஆறு சந்தேக நபர்கள் மேல் மாகாணத்தின் வடக்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். மேல் மாகாணத்தின் வடக்கு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐஸ் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த நிறை சுமார் முன்னூறு கிலோகிராம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதில் தற்போது நிலவும் தாமதத்தை துரிதமாக சீரமைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டார். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வளாகத்தில் ஜனாதிபதியும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்ட அறிக்கையில் மைய காரணியாக உள்ள டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் தொடர்பட்ட அரச முதலீடுகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைப்பது அவசியம் என ஜனாதிபதி இந்த கலந்துரையாடலில் தெரிவித்தார். பாதுகாப்பு தரப்பால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் ஆதரவோடு விநியோகிக்கும் போதைப்பொருள் மாபியா தொடர்பிலான குரல் பதிவு அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளை மீண்டும் அதற்கு சொந்தமான கும்பரிடம் வழங்குவது தொடர்பில் இந்த குரல் பதிவு அமையப்பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்றில் இன்று கேள்வி எழுப்பப்பட்டது. பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தன்னுடைய உரையின் போது வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையும் தொடர்பு பட்டுள்ளதாக குற்றம் சுமத்துகிறார். ஆனால் அதில் உள்ள உண்மைத்தன்மை அறிந்து கருத்து தெரிவிங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரின் உரையின் பின்னர் கருத்து வெளியிட்ட எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் சபாநாயகரை தற்போது பாதுகாப்பு பிரதியமைச்சர் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவம் மற்றும் காவல்துறையின் ஈடுபாடு குறித்து கருத்து வெளியிட்டார். ஆனால் தற்போது ஒரு குரல் பதிவு வெளியாகி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் நடவடிக்கை இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது. இதற்கு என்ன பதிலை அரசாங்கம் கூறப்போகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு சம்பவங்களை அரங்கேற்றி வரும் ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவருடைய சகா ஒருவரை கைக்குண்டுடனும் வாளுடனும் கைது செய்தனர். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உயர்தர பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருந்த தன்னுடைய மகளின் பாட புத்தகங்கள் மற்றும் உடைகளை எரித்ததாக கூறப்படும் தந்தையை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர் பலாங்கொட சமனவெல சீலகம பகுதியில் தச்சு தொழிலில் ஈடுபட்டு வரும் ஒருவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு மதுபோதையில் வந்து தன்னுடைய மனைவியுடன் தகராறில் ஈடுபட்ட நிலையில் அவரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியேறி உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றனர். அதன்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் சந்தேக நபரின் மகள் பரீட்சை அனுமதி அட்டை, சீருடை மற்றும் சில புத்தகங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தாயுடன் சென்றதாக நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சந்தேக நபர் அன்று இரவு வீட்டுக்கு வந்து தீ வைத்ததால் வீட்டின் ஒரு பகுதி எரிந்ததோடு அந்த சிறுமியின் மீதமிருந்த அனைத்து புத்தகங்களும் உடைகளும் எரிந்து நாசமாகியுள்ளன. ஆரம்பத்தில் தன்னுடைய வீட்டுக்கு வேறு யாரோ தீ வைத்ததாக சந்தேக நபர் கூறிய போதும் போலீசாரின் தொடர் விசாரணையில் தானே தீ வைத்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறாயினும் வீடு தீக்கிரையாகி புத்தகங்கள் அனைத்தும் அழிந்த போதும் அந்த சிறுமி மனம் தளராமல் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியதாக பிரதேசவாசிகள் குறிப்பிட்டனர். தமது பெயருக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் விளைவிக்கும் வகையிலும் செய்யும் நோக்கத்திலும் இணைய ஊடகங்கள் வழியாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக கூறப்படும் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூறுகையில், தன்னுடைய சட்டத்தரணியின் மூலம் நடராஜா பெஞ்சமின் கனகரத்னத்துக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரிடம் ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கோரியதாகவும் தெரிவித்தார். எனது அரசியல் நடவடிக்கையை பாதிக்கக்கூடிய வகையில் அவர் பல கருத்துக்களை வெளியிட்டார். அவை உண்மைக்கு புறம்பானது. அந்த கருத்துக்கள் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. எனவே அவர் தன்னுடைய குற்றச்சாட்டுக்காக ஆதாரங்களை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். மேலும் இதுவரை இலங்கையில் உள்ள எந்த நீதிமன்றத்திலும் அல்லது போலீஸ் நிலையங்களிலும் தமக்கு எதிராக எவ்வித முறைப்பாடுகளோ விசாரணைகளோ இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் என்னுடைய கௌரவத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் மன உளைச்சலுக்காக ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ் மக்களுக்கு முக்கியமான கார்த்திகை மாதத்தில் வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை நிரவு கூறுகின்றார்கள் என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று போராடிய இளைஞர்கள் அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், அபிலாஷைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. இந்த விடயத்தை வீடமைப்பு பிரதியமைச்சர் டி வி சரத் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதும் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
நாடாளுமன்றம் தன்னை தகாத வார்த்தைகளில் விளித்து பேசியதால் தன்னுடைய வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்ற நிலைய கட்டளை இருபத்தி இரண்டு ஒன்று முதல் ஆறு வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது அவர் இதனை தெரிவித்தார். எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்ட விவாதத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை கன்சாட்டில் இருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அனுராதபுரம் பிரதேசத்தில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கடமையாற்றும் முப்பது வயதுடைய அதிபரை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாடசாலை அதிபரின் மனைவி பேலியகொட மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் அதிபர் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோ நூற்றி எண்பத்தைந்து கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் அடங்கிய பொதியுடன் கடந்த ஐந்தாம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த காரணிகளை ஆராய்ந்த பின் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று பிற்பகல் இந்த உத்தரவை பிறப்பித்தார். வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்ய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போது அவர் கைது செய்யப்பட்டார். சுற்றுலா அமைச்சின் கீழுள்ள நான்கு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நேரடி மருத்துவ காப்புறுதிக்காக சட்டவிரோதமான ஒரு தனியார் தரகர் நிறுவனம் நியமிக்கப்பட்டதன் மூலம் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வவுனியா கரவப்புத்தானை வீதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்று மாநகர சுகாதார பரிசோதகர்களால் வவுனியா கொரவப்பொத்தானை வீதியில் உள்ள உணவகம் ஒன்றில் வழங்கப்பட்ட உணவில் புழு காணப்பட்டதாகவும் சுகாதார சீர்கேட்டுடன் குறித்த உணவகம் இயங்கியதாகவும் தெரிவித்து வவுனியா மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர்களால் நீதிமன்ற உத்தரவுக்கமைய மூடப்பட்டுள்ளது. இன்றில் இருந்து எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை குறித்த உணவகம் மூடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் சுகாதார பரிசோதகர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய திருத்த வேலைகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளில் இருந்து மிதக்கும் கழிவுகளை தானாகவே சேகரிக்கும் திறன்கொண்ட ரோபோ இயந்திரத்தை அறிமுகப்படுத்த கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த இயந்திரம் ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்படும் என்றும் அதன் செயல்திறன் மற்றும் நிகழ்நேர கண்காணிப்பு திறன்களை மேம்படுத்தும். இலங்கையில் இந்த இயந்திரங்களை அறிமுகப்படுத்துவதற்கான நிகழ்ச்சி சுற்றுச்சூழல் அமைச்சர் தலைமையில் நேற்று இடம்பெற்றது.
ஆங்கில கால்பந்து தொடரில் கோலடித்த முதல் இலங்கை தமிழ் வம்சாவளி வீரர் என்ற பெருமையை பிமல் யோகநாதன் பெற்றுள்ளார். ஃபான்ஸ்லி எப்சியின் மிட்ஃபீல்டரான பிமல் யோகநாதன் டான்காஸ்டர் ரோவர்ஸ்லி அணிக்கு எதிரான போட்டியில் குறித்த சாதனையை பதிவு செய்தார். ஆங்கில கால்பந்து தொடரில் மூன்றாவது அடுக்கு என்று அடையாளப்படுத்தப்படும் லீக் ஒன் தொடரில் பத்தொன்பது வயது இளம் வீரரின் இந்த சாதனை பாராட்டுகளை பெற்றுள்ளது. பிரித்தானியாவின் தொழில்முறை உதைபந்தாட்ட கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதல் தமிழர் என்ற சாதனையை அவர் தனதாக்கியுள்ளார். தமிழ் பின்னணியைச் சேர்ந்த இளம் கால்பந்து வீரர்கள் இப்போது தொழில்முறை வெற்றியை அடையக்கூடியது என்பதை நிரூபிக்கும் ஒரு முன்மாதிரியை அவர் பெற்றுக் கொண்டுள்ளார். போர்த்துகல் வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை தொடர் தன்னுடைய கடைசி சர்வதேச தொடராக இருக்கும் என்று தெரிவித்தார். நாற்பது வயதான அவர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கால்பந்தாட்டத்துக்காக எல்லாவற்றையும் செய்துவிட்டேன். அநேகமாக ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நான் விளையாடுவேன் என்று தெரிவித்தார். இது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை அவருக்கு ஆறாவது உலகக்கோப்பை தொடராக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஐந்து உலகக்கோப்பைகளில் விளையாடிய அவர் போர்த்துகல் அணியை வழிநடத்தி யூரோ இரண்டாயிரத்தி பதினாறு பட்டத்தை வென்றார். ஐந்து முறை பாலன் டி ஓர் விருதை வென்ற ஒரே வீரர் என்ற பெருமையும் அவருக்கு இருக்கிறது. சர்வதேச மற்றும் கிளப் அளவில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கோல்கள் அடித்துள்ள அவர் சர்வதேச ஆண்கள் கால்பந்தில் அதிக கோல் அடித்தவர் என்ற சாதனையை பதிவு செய்துள்ளார். ரொனால்டோவின் ஓய்வு அறிவிப்பு கால்பந்து உலகில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இசைக்கும் இந்த கழகம் என்ன என்னத்தான் செய்ய?
ஆ.
தமிழ் சினிமா பாடல் பாடியபடி போதைப்பொருளை ரகசியமாக கைமாற்றும் போலீஸ் அதிகாரி. பாராளுமன்றில் குரல் பதிவை போட்டு காட்டிய ரிசா டெம்பி உடனடி நடவடிக்கைக்கு உத்தரவு. யாழ் ஆவா குழு தலைவர் உட்பட இருவர் கைது. கைதான போது சிக்கிய கைக்குண்டு எப்படி வந்தது என கிளறும் போலீசார். ஊடகர்களுக்கு நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற கெகலியவின் மகன் காணொலியால் வெடித்த சர்ச்சை. இருக்கும் வழக்குகளுக்கு மேல் மற்றொரு பிரச்சனையை தேடிக்கொண்ட அவலம். போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்த அடுத்த சம்பவம். உளவு இயந்திரங்களில் ஏற்றி வரப்பட்ட பயங்கர போதைப் பொருள் தென் இலங்கையில் பரபரப்பு. சற்று முன் ஜனாதிபதி அனுரவிட்ட அவசர உத்தரவு. நாடு முழுவதிலும் உடனடியாக நடைமுறைக்கு வருகின்றது புதிய திட்டம். பரீட்சைக்கு தோற்றும் மாணவிக்கு தந்தை செய்த மோசமான செயல். எரிந்து கருகிய புத்தகங்கள். மகள் கனவில் மண்ணள்ளி போட்ட தந்தை. எனது கௌரவத்துக்கு பங்கம் ஐந்து கோடி நஷ்டஈடு கோரும் அடைக்கலநாதன் எம்பி. இணையத்தில் தீயாக பரவும் விவகாரம். maaverar naal நினைவேந்தல் குறித்து பாராளுமன்றத்தில் விவாதம். சபையில் இருந்து கருத்து வெளியிட்ட தமிழ் அமைச்சர். யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. அடுத்த ஆண்டுகளில் புதிய வீடுகள். சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தைகளால் விழித்து பேச்சு. சபாநாயகரின் திடீர் உத்தரவு.
போதைப்பொருளுடன் கைதான பாடசாலை அதிபருக்கு நீதிமன்றின் உத்தரவு. தகப்பனும் மகனும் போதை வியாபாரம் செய்து சிக்கிய சம்பவம். முன்னாள் அமைச்சரை தூக்கியது அனுர அரசு. வாக்குமூலம் பெறுவதற்கு அழைத்து கைது. சிறிது நேரத்திலேயே வெளியே வந்த அதிசயம். வவுனியாவில் அதிரடியாக மூடப்பட்டது பிரபல உணவகம். சுகாதார சீர்கேட்டு உணவகங்களை தேடி தேடி ஆப்படிக்கும் சுகாதார பரிசோதகர்கள். ஸ்ரீலங்காவில் அறிமுகமான புதிய திட்டம். தானாகவே ஏரிகளை சுத்தப்படுத்தும் ரோபோ இயந்திரம் களமிறக்கம். கொழும்பில் நடவடிக்கை ஆரம்பம். தொழில்முறை உதைபந்தாட்டத் தொடரில் முதல் கோல் அடித்து சாதனை படைத்த தமிழ் வீரர். கொண்டாடும் புலம்பெயர் சொந்தங்கள். ரொனால்டோவின் அறிவிப்பால் சோகத்தில் ரசிகர்கள். விடை பெறுகிறார் ரொனால்டோ. முழு உலகுக்கும் சாக் செய்தி.